அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தட்டி பறிப்பதோ துட்டு, கடையில விற்பதோ லட்டு, இங்கே கூடி கடுகிறோ இளம் பொட்டு, அதில் நானூறு நெட்டு. நீங்க சோற கையத்தை தட்டு பல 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 பல. அடா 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 அடா, என்ன சத்தம் என்ன சத்தம் என்ன சத்தம். வாழ்க்கையில இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும், எல்லோரும் ஜாலியா இருக்கணும், எல்லோரும் அமைதி காக்கணும், யாருமே சத்தப்படா சைலன், பேசாத சைலன். நீங்க அமைதியா இருக்க வேணுங்க, பாருங்க அமைதியா இருக்க வேணுங்க,
அமைதியே இருக்க வேண்டுங்க. கலட்டு செய்த ஆட்டம் கண்டு போகிறாருங்க பாருங்க. அமைதியே இருக்க வேண்டுங்க.
அமைதியா இருக்க வேணுங்க. பாருங்க, அமைதியா இருக்க வேணுங்க.
அமைதியே இருக்க வேண்டுங்க. கலட்டு செய்த ஆட்டம் கண்டு போகிறாருங்க பாருங்க. அமைதியே இருக்க வேண்டுங்க.
திரும்பி உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க,
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
தொந்தரவு செய்யாதீங்க,
திரும்ப திரும்ப உள்ள வந்து தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்பி மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க,
திரும்ப திரும்ப மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க.
திரும்பி மேல மேல தொந்தரவு செய்யாதீங்க, திரும்பி திரும்பி கொல்லக்குள்ள தொந்தரவு செய்யாதீங்க, திரும்பி திரும்பி கொல்லக்குள்ள தொந்தரவு செய்யாதீங்க. சிகரெட்டு பீடிகளை சபையில பிடிக்காதீங்க, சிகரெட்டு பீடிகளை சபையில பிடிக்காதீங்க, அடிக்கடி உச்சரிப்பாடு ஆவர்த்திக்க கூடாதுங்க,
சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க. சிகரெட்டு பீடிகளை சபையில் பிடிக்காதீங்க.
உச்சரிப்பாடு ஆவர்த்திக்க கூடாதுங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அமைதியே இருக்க வேணுங்க. கலட்டு செய்து ஆட்டம் கண்டு போவதாருங்க பாருங்க. அமைதியே இருக்க வேணுங்க.
ஓடி விளையாடு பாப்பா, இனி ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என பாரதியார் பாட்டுக்கு பெருமை தேடி தந்த சிறுமி சிறுமிகளுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இங்கு அமர்ந்திருக்க சபையோருக்கு அனைவருக்கும் என் முதல் கண் நன்றி வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூர் கிராமம் rajeshwari nadaga mandram. Rajeshwari nadaga mandram, rajeshwari nadaga mandram. எங்கள் கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு நாகராஜன் அவர்கள். எங்கள் கம்பெனி தலைவர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூரை சேர்ந்த உயர் திரு சுந்தரமூர்த்தி அவர்கள்.
எங்கள் கம்பெனி ஆசிரியர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமல்லூர் வட்டம் பாப்பாங்குள கிராமம் உயர் திரு ஆசிரியர், ரேடியோ புகழ் பெற்றவர், டிவி புகழ் பெற்றவர், தமிழ்நாடு அரசு கலை நன்மணி விருது பெற்றவர், எங்கள் பாப்பாங்குளத்தை சேர்ந்த ஆறுமணி சார் ஏ மணி ஆசிரியர் அவர்கள். எங்கள் கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குன்னத்தூரை சேர்ந்த உயர் திரு சாமிநாதன் அவர்கள். இவர்கள் பாட்டியரால் இன்று இரவு இந்த மேடையிலே நடத்தக்கூடிய நாடகம் பெயர் என்னவென்றால் பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம். பத்மாவதி திருக்கல்யாணம் எனும் நாடகத்தை நடத்த முன்வந்திருப்பதனால் இதில் எந்த விதமான குற்றத்தை போதிலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்துவிட்டால் அது எவ்வாறு அனுசரித்து ஆதரிக்கின்றீர்களோ அதே போல் என்னையும் என் பின்னொரு நடிகரையும் மனமாற மன்னிக்குமாறு படியபடி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், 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 வணக்கம். நடக்க நல்லா நாட்டு மக்களுக்கு
நாடகருக்கு நல்ல ஆதரவு தந்த நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நடக்க நல்லா நாட்டு மக்களுக்கு வணக்கம்.
நாடகருக்கு ஒரு நல்ல ஆதரவு தந்த நாட்டு மக்களுக்கு ஒரு வணக்கம்.
நாடகம் நல்ல தொடங்கும். வணக்கம்.
ஆதிசக்தி நம்மையாளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. அவளாதி சக்தி நம்மையாளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய், அஞ்சுதலை போக்குகின்றாய், ஆறுதலை வழங்குகின்றாய். எழிசைத்தாரும் அம்மா உமையோடு சிவ சக்தி என யாழும் ஓம் சக்தி. என் குணம் வாழ நலம் வாழ அருள் காட்டுவாய். அவளாதி சக்தி நம்மை ஆளும் சக்தி, அது புன்னகை மின்னுதம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா, கண்களில் ஆனந்த வெள்ளமம்மா. துன்ப வினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய், துன்ப வினை தீர்த்து நின்றாய் தூயவளே துணை வருவாய். தொல்லைக தீரும் அம்மா, இசை என்னும் வரம் தாரா, இனிதான நலம் தாரா.
அடியே சோட்டி பொண்ணுகளா இளவாழ தண்டுகளா நறுக்கி பகருகளா நவரத்தின மாலைகளா நல்லா புடிச்சால புடியுங்கடி, இது போல புளியங்கொம்ப பாரு நல்லா இடிச்சாலும் இடியுங்கடி.
போற இலச்சவாய்களை பார்த்தே.
அடியேன் புருஷன் இல்ல வரு அப்ப நாளும் அந்த கடலை கொள்ள ஓரத்தில கடலை கொள்ள ஓரத்தில எனக்கு காட புறா நினைக்கு அந்த காட புறா அந்த காட புறா கலந்தது நீ இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை அந்த கடலை சோழ கொள்ள ஓரத்தில சோழ கொள்ள ஓரத்தில ஆ இன்னைக்கு சோடி புறா அந்த சோடி புறா அந்த சோடி புறா சோடலன்னு இன்னைக்கு சோறுதம்மா என் மனசு. அந்த சோழ அந்த சோழ வண்ண வண்ண சீசாவில வண்ண வண்ண சீசாவில இன்னைக்கு நான் வாங்கி வச்சேன் வட்ட பொட்டு. நான் வச்சோன்னாதான் நான் வச்சனோதான் வைக்கலையும் இந்த வண்ணமாக நெத்தியில அந்த வண்ண அந்த வண்ண சின்ன சின்ன சீசாவிலே சின்ன சின்ன சீசாவிலே இன்னைக்கு நான் சேர்த்து வச்சு சுகனா போட்டு அது சேர்ந்து சோதா அது சேர்ந்து சோதா சேரலையும் இந்த சிவத்த பொண்ணு நெத்தியில அந்த சின்ன அந்த சின்ன ஆடாரோட்டோர வீட்டுக்காரா ரோசாப்பு சட்டக்காரா ஆடாரோட்டோர வீட்டுக்காரா ரோசாப்பு சட்டக்காரா அட உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் திண்ணையில படுத்ததில்ல. அட உன்னை விட்டு ஒரு நாளும் என் கனவுல நினைக்கவில்லை. அடியேன் புருஷன் நல்லவரு வல்லவரு அவர் நாளும்
என்னடி கத்துற?
இல்லடி, சந்தோஷமா இருக்கல்ல?
ஓ ஜாலியா இருக்கியா?
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் எப்பவுமே சந்தோஷமா தாண்டி இருப்பேன்.
இல்ல இல்ல, இன்னைக்கு எக்ஸ்ட்ராவே இருக்கு. இவ்வளோ நாளோட இன்னைக்கு தான் ஓவர்.
ஆமா
ஏண்டி
எதையோ பார்த்து பயந்து போயிட்டு இருக்கிறேன்.
நானா பயப்படுறவன்?
அவன் எதுக்கும் பயப்பட மாட்டாடி.
ஆ சொல்லுடி.
ஆமா,
ஏண்டி ஜாலியா இருந்துங்கிட்டு பூ மலர்ல பறிச்சே இல்லையா?
ஐயோ பறிக்கவே இல்ல.
என்ன செஞ்சது?
சந்தோஷமா இருந்தாலும் மறந்து போயிட்டேன்.
அப்படியா?
ஆ
சரிடியா. நீடி எங்க?
நான் பறிச்சுட்டேன்க்கா.
மொத்தம் தான் அவளே வச்சுக்கணும்லடி.
எங்களுக்கெல்லாம்டி, எங்களுக்கெல்லாம் சரி ஓகே.
உங்களுக்கு உள்ள வச்சிருக்கேனே, உன் பேக்காண்டே இருக்கு பாரு.
ஏண்டி தீவி? ஆ
எங்கடி பறிச்சேன்?
ஆமா, எவ யாரு கேட்கல அவ கேப்பா.
ஏ
இன்னும் ஒரே ஒரு மலர் கூட பறிக்கவே இல்லடி.
என்னடி இவ்வளோ ஒரு குறையா சொல்ற?
பொய் பேசுற வாயை திறந்தா பொய் சொல்ற.
மலரை பறிக்கவே இல்லக்கா.
பின்னாடி திரும்பி இது எங்க எடுத்த?
சரிக்கா, கொஞ்சமா தான் பறிச்சிருக்கிறேன்.
ஆ
மலரை இனிமே தான் நான் பறிக்கலாம்னு ஆசையா இருக்கிறேன்க்கா.
ஆஹா
எல்லாரும் ஒன்னாவே சேர்ந்து மலரை பறிக்கலாமே.
ஆ ஆ ஏண்டி
அதெல்லாம் என்ன மலர்க்கா?
நீ அவ பறிச்சாலா?
ஏ மலர் எல்லாம் சேர்ந்து பறிப்பே நீ கும்பலா?
எல்லாருமே சேர்ந்தே பறிக்கலாமே.
இல்லையே, எங்கெல்லாம் கூப்பிடவே மாட்டேன். நீ மலர் பறிக்க நீயே தனியே போயிடுவியே.
எல்லாரையும் ஒன்னாவே போயிட்டு மலரை பறிக்கலாம்.
இன்னைக்கா?
ஏய் இங்க வாடி, இங்க இங்க முன்னாடி வா.
சொல்லுக்கா. ம்.
மலர பறிச்சியா இல்லையா?
இல்லக்கா, எனக்கு மலர்களே பிடிக்கவில்லைக்கா.
ஏன் என்ன பண்ணிட்டு இருந்த? ஏன்டி பிடிக்கலன்ற?
ஆ ஏன் பிடிக்காத பறிச்சு வச்சுக்கின?
எனக்கு பிடிக்கவே இல்லக்கா. ம்.
ஆ ம் ஆ வாய் தோறு.
மலர்களை வந்து உனக்கு பிடிக்கல பிடிக்கணும், உனக்கு பிடிச்சாதான் வச்சுக்கணும் அப்படிலாம் இல்ல.
ம்.
மலர்களை எதற்காக பறிக்கிறோம்?
எதுக்கா?
மலர்களை பறித்து மாலையாக செய்து மன்னருக்கு சூட வேண்டும் அல்லவா?
ஆமாடி.
சந்தோஷமா மலர்களை பார்க்கலாமா?
ஆ
அக்கா, உனக்கு எந்த மலரை பிடிக்கலையா?
எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
அப்ப இது ஏதாவது பிடிச்ச மலர் காட்டு பார்க்கலாம்.
ஆமா, அதெல்லாம் என்னது மலரு?
எங்க அந்த லாஸ்ட்ல இருக்கு அதுவா?
அது பேர் என்ன?
அதெல்லாம் சாமந்தி மலர்க்கா.
சாமந்தியா?
ஆமா, எவ்வளவு கலர் கலர் கலரா இருக்கு பாருங்க.
இப்படி வா, அங்கிற மைக்கு தள்ளி விட்டுரு போறேன்.
தள்ள மாட்டீங்க.
இந்த வாடி பெரியவங்க சின்னவங்களாம் கிடையாது, வாடி போட்டுதானா?
சொல்லுக்கா. இதெல்லாம் கொடி மல்லிக்கா.
கொடியே போற மாதிரி தெரியலையே.
உனக்கு தெரியாது, உனக்கு எல்லாமே டிஃப்ரெண்டா தான் தெரியும்.
அக்கா, தப்பி தவறி அங்க போயிட்டு பாருங்க, கொடிமல்லிலாம் வந்து காலில் பின்னிக்குங்க. ஆமா, மோசமான மலர் இதெல்லாம்.
ஏய், மோசமான மலரடி அது.
ஆ,
அது காலைதான்,
பின்னுக்குச்சுன்னா வச்சுக்க, அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்.
அவ்வளவுதான், பிரிக்கவே முடியாது அதெல்லாம்.
அது காலைதான் பின்னும். நான் மோசமானவ.
உம் வா.
அக்கா, இதோ இருக்கே, இதெல்லாம் என்ன மலர்க்கா?
அதுவா? ஏ முள்ள நினைக்கிறேன்.
முல்லைப்பூவா உனக்கு பிடிக்குமா?
ஆ எனக்கு பிடிக்குமே.
பாரேன்,
எனக்கு எல்லா மல்லியோட
குண்டு மல்லி தான் உனக்கு பிடிக்கும்.
ஏ தோடி குண்டு மல்லி
இங்கடி துபரி குண்டு மல்லி, ஒரே ஒரு மலர் தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கு.
ஆண்டி அரும்பு
எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
அழகா இருக்குக்கா.
ஆமா,
அக்கா, இருந்தாலும் எப்படி குண்டு மல்லி லைக் பண்றீங்க? ஒரே ஒரு மலர் தான் அருகில் இருக்கும்.
குண்டு மல்லின்னா ஆமாண்டி, ஒரே ஒரு மலர் இருந்தாலும் அழகா சின்னதா அந்த சைட்ல வச்சுன்னு வச்சுக்கேன், அப்படி இருக்கும் பாரு.
ஆ ஆ என்னடி சொல்றேன், அவ்வளோ அழகா இருக்குமா?
ஆமாண்டி, ஆமா, பெரிய தானே வாடி போடிடுற.
ஏன் சரி, எனக்கு ஒரு மலர் கொடுக்குறியா?
ஏன் இருக்கிறதே அது ஒரு குண்டு மல்லி தான் இருக்குது.
வச்சுட்டு எடுத்து கொடுத்துடுறேன். பரவாயில்லக்கா, ஷேர் பண்ணிக்கலாம்.
அப்படியா?
ஆமா, நான்
ஷேரும் பண்ண வேணும். ஏமா தேங்க பாரு, எங்க பாரு யாரும் புத்தலாம்.
என்னடி எல்லாமே அருமை தாண்டி பண்ணேன்.
ஆண்டி இன்னும் பூக்கவே இல்லை.
பூ ஏய் பூக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும்டி.
அப்படியா?
ஆமா, பாப்பா கூட அது பூத்தா பாக்குறது யாரு?
அக்கா,
இப்பதான் பாப்பான்னு நினைக்கிறேன்.
அக்கா, என்னடி இதெல்லாம்?
பக்கத்துல கைய வைக்காத.
அக்கா, நான் ஒரு அழகான அதிசயமான மலர் ஒண்ணு பார்த்திருக்கிறேன்.
ஏண்டி இந்த கூட்டத்துல அவ்வளோ அழகான மலரா?
டச் பண்ணி பேசாதடி.
ஐயோ, அந்த மலரை பார்த்தீங்கன்னு வச்சுக்க.
ஏய் சீ, டச் பண்ணி பேசாத.
ஆ சரிக்கா.
அத பாத்தீங்கன்னு வச்சுக்க, அந்த மலரை பாத்தீங்கன்னா அப்படியே ஆடி அசந்து போயிடுங்கக்கா.
ஏண்டி ஏ அவ்வளோ அழகான மலரா? ஏண்டி எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு நாள் மட்டும் கொடுக்குறியா?
அப்பேற்பட்ட மலர். ஆ அந்த மலரை பார்த்து பயப்பட பார்த்து பயப்பட மாட்டியே.
இப்படி வச்சு எடுத்து கொடுத்துடுறேன்டி. பயப்படுறதா?
நல்லா இருந்துச்சுன்னா பயப்பட மாட்டேது.
மலரை பார்த்து எதுக்கு பயப்படணும்? நான் பயப்பட மாட்டேன், நீ காட்டு பார்க்கலாம்.
வாடிங்க, இதோ இருக்க இந்த மலர் தாண்டி வேணும்.
ஓ, இந்த கும்பலா?
ஆ
அந்த ஊருக்கு ஊருக்கு எது தெரியுதா இல்லையோ, இந்த மாதிரி கும்பல் உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
அதெல்லாம் ஒரு அழகான மலர்.
சரி, அந்த மலருக்கு பெயர் இருக்குதாடி?
அது தாண்டி ரோஜா தோட்டம்.
ரோஜா தோட்டமா?
ஆமா,
ரோஜா பூ முன்ன பின்ன பாத்திருக்கியா?
ரோஜா மலர் தாண்டி எவ்வளவு அழகா இருக்கு.
இதுதான் ரோஜா மலரா?
ஆமா,
ஏன்டி அழகு என்றாலே ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ரோஜா தோட்டத்துல ஆபத்து இருக்கு, அது பக்கத்துல போகாத.
என்னடி சொல்ற? இவ்வளவு நாளா அந்த ரோஜா தோட்டத்தை பார்த்துன்னு இருக்கிறேன், அப்படி என்னடி அதுல ஆபத்து?
நீ டெய்லி பாக்குறன்றது எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அந்த மலர்ல ஆபத்து இருக்குடி.
ஆ அப்படி என்னடி அதுல ஆபத்து?
உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியலையே.
அந்த ரோஜா பூவுல முள்ள இருக்குடி பொண்ணு.
ஆ முள்ள இருந்தா என்ன பரவாயில்ல, போடி, நான் போயிட்டு பறிக்க போறேன்.
என்னடி அந்த பூ பறிக்க போனா அந்த பூவுக்கு முள்ளு உன்னை குத்திடும்டி.
ஏன்
இல்ல நான் கேக்குறேன், நீங்க ரெண்டு பேர் லூசா இல்ல நாங்க மூணு பேர்
குத்தனா?
இல்லக்கா, எல்லாருமே கரெக்டா
லூசா?
இல்லக்கா
தாக்கா இருக்கும்.
இல்ல ரோஜாவுல இப்பதான் பிஞ்சியா நீங்க ரெண்டு பேரும்?
இங்க யாரும் லூசு கிடையாது அக்கா. அது டெய்லி சொல்ற சொல்ற வசனத்தை நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
அக்கா உங்களுக்கு ரோஜா மலர்னா
ஓ
என்னக்கா இப்படி நான் பண்ற?
பிடிக்காதுல்ல? அக்கா உங்களுக்கு ரோஜா மலர்னா பிடிக்காதுல்ல?
சரி, ரோஜா பூ பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன், அப்புறம் எதுக்கு நாங்க தானே சொல்றோம்.
ஆ சரி பாரு.
ஏண்டி அப்படி என்னடி அதுல ஆபத்து?
ஐயோ, அதுல பூவுல முள் இருக்குடி. அந்த பூவை பறிக்க போனா அந்த பூவுல இருக்க முள்ளு ஒண்ணு குத்திடும்.
முள்ளு இருக்கா?
ஆமா,
ஆமா, கொத்த நேரம் ரத்தம் வருது.
குத்துனா என்னடி ஆகும்? ஐயோ, அப்ப எனக்கு அந்த மலர் வேணாம்,
வேணாவா?
முள்ளு கொத்தனா என்ன ஆகும்னு கூட தெரியாதா?
அதுவும் ரத்தம் வந்துருமாமே.
அவளுக்கு தெரியும்,
குழந்தையாவே இருக்கிற
சரிக்கா.
உன் கூட இருக்கால அப்படிதான் இருப்பா.
மலர்களை பறித்து மாலையாக செய்ய வேண்டும் அல்லவா?
ஆ, பறிக்கலாமே.
ஏண்டி குணவதி எப்படி சொல்லு?